குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We Care Hair and Skin Clinic. Say hello to spotless radiance with We Care's Melasine Skin Treatment. Call 755-0030-222. Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.
First எடுத்தோடனே உள்ளார போனோடனே என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு தான் சொன்னார். உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரை எங்களை ஏற்றுக்கோங்க, உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ செஞ்சு தரோம், நாங்கள் உங்கள் குடும்ப பையனாக நாங்கள் பார்த்துக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னார். நாங்கள் 8 பேரும் போனோம். 8 பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பா இருக்கோம். அவர் ரொம்ப அவர் இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த உழைப்புல வந்த காசு, மற்றவங்க காசெல்லாம் கிடையாது. இதை வந்து அவர் இவ்வளவு கேட்கணும்னு நம்ம கிட்ட ரிக்வஸ்ட் கிடையாது. நம்ம புள்ள உளுந்தா எப்படி மன்னிப்பு எடுக்குமோ அந்த மாதிரி தான் உளுந்துதுங்க.
அந்த ரூமில் அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். ஒரு பாடி கார்டு இல்லை, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இல்லை, அவருக்கு பிஏ அசிஸ்டன்ட் இந்த மாதிரி யாருமே கூட இல்லை. நாங்கள் 8 பேர் சேர்ந்து அவர் அடிச்சிருந்தா கூட அந்த இடத்துல அவரை காப்பாற்றுக்க யாரும் வர முடியாது. குடும்பத்தில் ஒருத்தனை என்ன நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மா காலை பிடிச்சி அழுதாங்க. அழுதுட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு அதே ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க சார். அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்துட்டு எங்கள் அம்மா காலை பிடிக்கும்போது உங்கள் ஜாப்போ இல்லை ஒர்க்கோ இல்லை வேறு ஏதாவது பண்ணணும்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. போலீஸ் பர்மிஷன் கிடைக்காம இருக்குது, மண்டபம் கேட்டு மண்டபம் தராமல் தரலையாமாங்க சார். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இப்போ போலீஸ் பர்மிஷன்லாம் கிடச்சும் கண்டிப்பாக வந்துட்டு உங்களை எல்லாத்துக்குமே வந்துட்டு இன்னொரு வாட்டி வீட்டில் வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க சார். ஆல்ரெடி எல்லாத்துக்குமே வந்துட்டு 20 லட்சம் போட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கூப்பிட்டு பேசினா என்ன, பேசாட்டி என்ன? அவ்வளோ பெரிய மனுஷன் அழுகும்போது நம்ம.
இங்கேருந்து 3 மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வெண்ணமலை பஸ் ஸ்டாப்பில் தான் ஏறிக்கிட்டோம் வண்டியில். வேணுங்கிற வசதியெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்தா கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனோன்னா காலையில் 7:30 மணிக்கெல்லாம் சாரை பார்க்கணுன்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு தான் 8:30 மணிலேருந்து உட்காந்துருந்தோம் அவரை பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு குடும்பமாக பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் பார்க்கும்போது கரெக்டாக 11:30 மணி இருக்கும். 11:30லேருந்து 12:30 மணி வந்து பார்த்தோம். நாங்கள் பார்த்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உள்ளார போனோடனே என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு தான் சொன்னார். கேட்சுலாக உள்ளார யாருக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை. அவருக்கு பாடி கார்டோ செல்லோ வீடியோவோ எச்சோலையும் கிடையாது அவர்கிட்ட. நாங்கள் போய் அவரை அடித்தா கூட யாரும் கேட்கக்கூட ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஃப்ரீயாக தான் இருந்தார். எங்களை வந்து உட்காருங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு தான் கேட்டார். கேட்டுட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரை எங்களை ஏற்றுக்கோங்க, உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ செஞ்சு தரோம், நாங்கள் உங்கள் குடும்ப பையனாக நாங்கள் பார்த்துக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் என் பையனுக்கு தான் நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல. என் பிள்ளைகள்லாம் பார்க்கணும்னு நினச்சதுனால தான் கூட்டிகிட்டு போனோம். அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுட்டோம். ஏன்னா பொண்ணுங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொன்னாங்க.
கூட்டி வருவாங்க.
எடுத்த வார்த்தைக்கு அந்த மன்னிப்பு கேட்டுட்டோம் நாங்கள். அவர்
எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட
பேசினாரு?
எங்கள்கிட்ட 1 மணி நேரத்துக்கு பக்கம் பேசினாங்க. நாங்களாக தான் நான் வெயிட்டிங் பண்ணுறாங்க சார், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்தோம். அவருக்கெல்லாம் போகணும்னு சொல்கிறதுக்கு மனசு வரல. ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் பார்த்துட்டு அவர் 6 மணிக்கெல்லாம் மண்டபத்தை விட்டு வெளியே வரணும், அடுத்த மண்டபம் புக்கிங் ஆகிருக்குன்னு நாங்களாக தான் வெளியே வந்துட்டோம். யாரும் சொல்லவெல்லாம் இல்லை, வெளியே போங்கன்னு சொல்லவும் இல்லை. நாங்கள் 8 பேர் போனோம். 8 பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சி போய் தான் இருக்கார். சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது தெரியாது, பாவம்.
காலில் விழுந்து அழுதாருங்களா?
ஆமாங்க, அவங்க காலில் தான், அந்த பொண்ணோட அவங்க அம்மா காலில் எல்லாத்து காலிலையும் இருந்தாங்க.
யார் கால்லங்கம்மா?
ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். நம்ம எப்படி அழுவோமோ அந்த நேச்சரில் தான் அழுதார். அவர் இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த உழைப்பில் வந்த காசு, மற்றவங்க காசெல்லாம் கிடையாது. இதை வந்து அவர் இவ்வளவு கேட்கணும்னு நம்மக்கிட்ட ரிக்வஸ்ட்டு கிடையாது. ஆனால் இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாருன்னா மனிதாபிமானத்தில் தான் கேட்குறாங்க.
இல்லை, காலில் விழுந்தோன்னா உங்களுக்கு எந்த மாதிரி தோணுச்சுங்கம்மா?
நம்ம புள்ள விழுந்தா எப்படி மன்னிப்பு எடுக்குமோ அந்த மாதிரி தான் விழுந்ததுங்க. இப்போ நாங்கள் செஞ்சது தானே தப்பு, நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனது தானே தப்பு, யாரை சொல்லி இது இல்லை. ஆனால் வந்து இவங்க கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனது தான் தப்புன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது பிரசவ பரிசோதனை வந்து சீக்கிரமாக பண்ணுனது தான் தப்புன்னு சொல்லுவேன். என் பேத்தி, பெரிய பேத்தி உயிரோடு இருக்கும்போது தான் என் பையன் கொண்டு போயிருக்கான். என் மருமகளையும் என் சின்ன பேத்தியும் பார்க்காம அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலை ஜிஹெச்சில்.
லைவ்ல வந்துட்டு இருக்குப்பா.
இன்னமும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் இன்னும் பண்ணாமல் தான் இருக்காங்க.
நான் கேமராமேன்ப்பா, நானே எடுத்துட்டு இருக்கேன் வீடியோ.
ஹாஸ்பிட்டலில் என்ன ட்ரீட்மெண்ட் இப்போ எடுக்கிறாங்க? மெடிக்கல் காலேஜ் வராதுக்கு முன்னாடி இருந்த ட்ரீட்மெண்ட் இப்போ கிடையாது.
ஸ்கிரிப்ட் எப்படி போட்டோம்?
ஒவ்வொருத்தரையும் வெயிட்டிங் தான் பண்ண வைக்கிறாங்க.
ஃபீஸ் சம்மந்தம் சொன்னீங்களா விஜய்கிட்ட?
சொன்னீங்களா இந்த மாதிரி
சொன்னாங்க, அவங்க பார்க்கலாம்னு தான் சொன்னார்.
என்ன சொன்னார்?
வேற ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அவரால்.
கரூர் வரேன்னு சொன்னாங்க.
வரேன்னு சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா வருவாங்க.
இப்போ பிரச்சாரத்தை நிப்பாட்டிட்டாரு. மறுபடியும் அந்த பிரச்சாரத்தை பற்றி ஏதாவது நம்மகிட்ட ஏதாவது கலந்துட்டாரா இல்லை?
அதை பற்றி நாங்கள் கேட்கவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை.
முந்தானத்து மதியம் வந்துட்டு நாங்கள் பாப்பாவுக்கு சாமி 30 சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மதியம் 3 மணிக்கு எங்களை வர சொல்லியிருந்தாங்க. 12 மணிக்கு ஃபஸ்ட்டு வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 12 மணிக்கு வர முடியாதுங்க சார், எங்களால் 3 மணிக்கு தான் சாமி கும்பிட்டு முடிக்க முடியும், அதுக்கப்புறம் தான் வர முடியும்னு சொல்லியிருந்தோம். 3 மணிக்கு மேலே எங்களுக்கு வண்டி அனுப்பி விட்டாங்க. இங்கேருந்து வந்துட்டு வெண்ணமலைக்கு இங்கேருந்து கார் வச்சு கார்லேருந்து வெண்ணமலை கோயில்கிட்ட வந்துட்டு பஸ் நின்றுச்சு. அங்கே வந்துட்டு எங்களை அழைச்சிட்டு போனாங்க சார். அங்கேருந்து நாங்கள் வெண்ணமலைலேருந்து நேராக ஸ்லீப்பர் பஸ்ஸில் சென்னை போனோம். அங்கே போய்ட்டு அங்கே எங்களுக்கு ரூம்லாம் அலாட் பண்ணி வச்சுருந்தாங்க. போகிற வழியில் எங்களுக்கு சாப்பாடெலாம் சர்வீஸ் சர்வ் பண்ணாங்க, சாப்பிட்டோம். அங்கேருந்து ஒரு ஹோட்டலில் எங்களுக்கு தங்க வச்சு, மகாபலிபுரத்தில் தங்க வச்சு எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்தாங்க. அடுத்து நான் நேற்று காலையில் 7:30 மணிக்கு எல்லாம் வந்துட்டு விஜய் சாரை பார்க்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு நம்ம வீட்டுக்கு வந்து எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி வந்துட்டு அவர் தனியாக ஒரு ரூமில் இருந்தார். இல்லை ஒவ்வொரு ஃபேமிலியாக இப்போ வந்து நம்ம எங்கள் ஃபேமிலிலேருந்து நாங்கள் 8 பேர் போயிருந்தோம். நாங்கள் 8 பேருமே போய் பார்த்தோம். அந்த ரூமில் அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். ஒரு பாடி கார்டு இல்லை, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இல்லை, அவருக்கு பிஏ அசிஸ்டன்ட் இந்த மாதிரி யாருமே கூட இல்லை. நாங்கள் 8 பேர் சேர்ந்து அவர் அடிச்சிருந்தா கூட அந்த இடத்துல அவரை காப்பாற்றுக்க யாரும் வர முடியாது. ஃபோன்லாம் உள்ளே கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபோனில் நாங்கள் எதுவும் உள்ளே கொண்டு போகலைங்க சார். அதே மாதிரி வந்துட்டு எங்களுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே போனோன்னே வந்துட்டு நாங்கள் சாரி கேட்டோம். ஏன்னா வந்துட்டு நாங்கள் அவர் வந்துட்டு சொன்னது என்னென்னா, குழந்தைங்க லேடிஸ்லாம் கூப்பிட்டு வர வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தனால சாரி சொன்னோம். அவரும் அப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனை என்ன நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மா காலை பிடிச்சி அழுதாங்க. அழுதுட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு அதே ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க சார். அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்துட்டு எங்கள் அம்மா காலை பிடிக்கும்போது அவர் நான் இங்கே இருக்கிற தெம்பு கூட அவருக்கு இல்லைங்க சார். அவர் வந்துட்டு ஆள் வீக் ஆகிட்டார், முடி வெட்டாமல் ஒரு மாதிரி ஆகிட்டார். ஆள் பார்க்கவே ரொம்ப டல்லாக இருந்தார்.
ஏன் உங்கள் காலில் மட்டும்தான் விழுந்தாங்களா? இல்லை எல்லாருக்கும்?
அம்மா காலில் தொட்டு நான் அது தெரியலைங்க சார்.
இல்லை உங்கள் ஃபேமிலி மட்டும்தான் விழுந்தாங்களா?
நான் ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலியாக தான் போனோம். நான் வந்துட்டு அவர்கிட்ட வீடியோ காலில் கேட்டதே வந்துட்டு ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி வந்துட்டு பாப்பாவை வந்துட்டு உங்களை பார்க்கணும் வந்து இறந்துட்டாங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும், பாப்பா ஃபோட்டோ வச்சுன்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ கொண்டு போயிருந்தேன் நான். அது இல்லாமல் அவங்களுமே ஒரு ஃபோட்டோ நான் சொன்னனால எல்லா ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஒரு ஃபோட்டோ அரேஞ்ச் பண்ணி அந்த சின்ன ஃபோட்டோ அவங்க தாங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ கொடுத்து அந்த ஃபோட்டோவில் வந்துட்டு எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணி கேளுங்க, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னாங்க. உங்கள் ஜாப்போ இல்லை ஒர்க்கோ இல்லை வேறு எதாவது பண்ணோம்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இப்போதைக்கு வேணும்னு சொல்கிறோங்க சார், சொல்லிட்டோங்க சார். வேறு எதுவும் நாங்கள் கேட்கல
எங்கள் கரூர் ஏன் வரலன்னு தோணுதா?
சார். இங்கே வந்துட்டு கரூர் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எங்கே இன்னும் பர்மிஷன் தரல. ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு இஷ்யூவாக இருக்குது. இன்னும் வந்து இன்னும் திரும்ப இன்னொரு கூட்டம் வந்து இன்னொரு ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது. ரெண்டாக போலீஸ் பர்மிஷன் கிடைக்காம இருக்குது. மண்டபம் கேட்டு மண்டபம் தரலையாமாங்க சார். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இப்போ போலீஸ் பர்மிஷன்லாம் கிடச்சா கண்டிப்பாக வந்துட்டு உங்களை எல்லாத்துக்குமே வந்துட்டு இன்னொரு வாட்டி வீட்டில் வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க சார். அவ்வளோ பெரிய மனுஷன் அழுகும்போது நம்ம அவர் சொல்லி நம்ம கேட்காம பிள்ளைகளை கூப்பிட்டு போனால் ஃபஸ்ட்டு நம்ம தப்புங்க சார். அப்புறம் அப்படி இருக்கும்போது வந்துட்டு அவர் அழுகும்போது நம்ம என்ன சார் பேச முடியும்? அவருக்கு வந்துட்டு இப்போ அவர் வந்திருந்தாருன்னா கூட இப்போ சென்னையிலேருந்து திருச்சி வந்ததுக்கு ஒரு ஃப்ளைட்டில் வந்து அங்கேருந்து ஒரு காரில் வந்துட்டு போயிருந்தா கூட அதிகபட்சம் அவருக்கு மட்டும் தான் செலவாயிருக்கும். இப்போ இத்தனை ஃபேமிலிக்கு கூப்பிட்டு போய் ட்ராவல் எக்ஸ்பென்சிவ், ஃபுட் எக்ஸ்பென்சிவ், அது இல்லாமல் வந்துட்டு தங்குற செலவு, இத்தனை பாடி கார்டு, அவ்வளோ பெரிய ஒரு மண்டபம் பிடிச்சி இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு அவருக்கு இதே இல்லைங்க சார். அவருக்கு இதில் ஆல்ரெடி எல்லாத்துக்குமே வந்துட்டு 20 லட்சம் போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் கூப்பிட்டு பேசினா என்ன, பேசாட்டி என்ன? எனக்கு என்னென்னா வந்துட்டு அவரை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் பிள்ளைகளை வச்சு, அது மட்டும்தான் நான் நினச்சேன். அதுக்காக மட்டும்தான் நாங்கள் போனதே, வேறு எதுக்காகவும் கிடையாது. மற்ற யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் போடுற வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட் போடுறாங்க. நான் என் பிள்ளைய வளர்த்தேன்னு எனக்கு தான் சார் தெரியும், எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் தான் சார் தெரியும். அவங்களுக்கு என்ன சார் தெரியும்? ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கூப்பிட்டு போய் நீங்கள் கொன்னுப்புட்ட, இப்போ வந்துட்டு உனக்கு வந்துட்டு இவ்வளோ பணம் வரும், இன்னும் கல்யாணம் பண்ணிக்குவ அப்படின்னு. நான் என் ரெண்டு பிள்ளைகளை எப்படி வளர்த்தேன்னு எனக்கு தான் தெரியும். எங்கள் பாப்பா ஸ்கூலில் போய் கேட்டு பாருங்கள், இல்லை எங்கள் நான் வேலை ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் கேட்டு பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கள் சொந்தக்காரங்க கூட தெரியாதுங்க சார். நான் என் பிள்ளை எப்படி தாங்கன்னு எங்களுக்கு மட்டும் தாங்க சார் தெரியும். இவனுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன சார் தெரியும்? நான் ஒவ்வொரு ஃபேமிலியும் இது பண்ணிட்டு பேசினாருங்க சார். நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்களாக தான் வெளியில் வந்தோங்க சார். ஏன்னா வந்துட்டு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எல்லாத்துக்குமே வந்துட்டு டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கு மேலே எங்களால் பேச முடியல, அவர் பார்க்க முடியல. அவர்கிட்ட பேசுறதுக்கு என்னங்க சார் இருக்குது நமக்கு?
இப்போ எத்தனை மணிக்கு காலைல வந்தீங்க?
சார் காலையில் 3:30 மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க சார்.
அந்த வண்டியில் கொண்டாந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டாங்களா?
ஆமாங்க சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We Care Hair and Skin Clinic. Say hello to spotless radiance with We Care's Melasine Skin Treatment. Call 755-0030-222. Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.